Om Sairam. என் அன்பு குழந்தையே, நல்லது நடக்கிறதுக்கு முன்னாடி அளவு கடந்த கஷ்டம் வரத்தான் செய்யும். இப்போது புரிந்ததா? இன்னும் எதுவுமே எனக்கு நல்லது நடக்கவில்லை என்று மட்டும் புலம்பி விடாதே. உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததுபடி நல்லது நடக்கும். கண்டதையும் நினைத்து குழம்பாதே. உன் மனசில் எதிர்மறை கேள்வி வரக்கூடாது. நீ கஷ்டப்படுகிறதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ நிம்மதி இல்லாமல் தவிப்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ கேட்கும் ஒற்றை கேள்வி, உங்களுக்கு மனம் இறங்கவில்லையா சாயி என்னை பார்த்து என்று கேட்கிறாய். அதுவும் என் காதில் விழாமல் இல்லை. தவறாக எடுத்துக்கொள்ளாதே. உன்னை ஆறுதல் படுத்தி உன் கண்ணீரை துடைப்பது தானே என் வேலை. நீ மனம் உடைந்து போனால் என்ன ஆகும்? நீ மனம் உடைந்து இப்படி அழுது கொண்டிருக்கலாமா? கர்மாவின் விளையாட்டு என்பதை நினைச்சுக்கு ஒருபோதும் நம்பிக்கை இழக்கக்கூடாது. எப்போதும் நம்பிக்கையோடு இருக்கணும். அது உன்னை சமாளிக்க அனுமதிக்கிறது. எப்போதும் செய்வது போல் முயற்சியை தொடர்ந்து செய்யணும். பொறுமையாகவும் இருக்கணும். உன் கனவு நனவாகும். சிரித்த முகத்தோடு இரு. நீ உன் வழியை கடந்து வாழ்கிறாய். அது கடந்து போகும் என்பதை அறிஞ்சுக்கோ. அப்பத்தான் உன் உள்ளத்திற்கு வலிமை கிடைக்கும். துன்ப காலத்திலிருந்து நான் எப்போது விடுபடுவேன்? இந்த துன்ப காலத்தில் இப்போதும் இப்போதும் இன்னும் என்ன செய்யப் போகிறேன் என்று யோசனையோடு இருக்கிறாய். ஒவ்வொருவருக்கும் ஒரு நட்டம் வந்தால் அது வேறு வழியில் ஈடுபட்டு நிச்சயமாக தருவேன். இதை உணர்ந்து கொள் தங்கமே. உன்னுடைய வழியில் என்னுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது. மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. நீ ஒரு அதிசயத்திற்கு அடுத்த இடத்தில் இருக்கிறீர்கள். உனக்கு தேவையானதை எப்போது அனுப்புவது என்று எனக்கு தெரியும். இப்போது தேவை உனக்கு நம்பிக்கை மட்டும்தான். நீ என்ன கேட்கிறாயோ அதற்கு தயாராகு. அது வரும். அதற்கு தகுதியானது உன்னிடத்தில் இருக்கிறது. யாரிடமும் சொல்லாமல் உன்னுடைய வேலையை பார். மகிழ்ச்சியாக இருப்பது கூட அனைவருக்கும் தெரியக்கூடாது. ஏன்னா உன் எதிராளிகள் அழகான விஷயங்களை பார்த்துவிட்டால் அழித்து விடுவார்கள். கொஞ்சம் கவனமாக இரு, எச்சரிக்கையோடு இரு.
நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும். நீ நினைப்பது நல்லவையாக இருக்க வேண்டும். உன் மனமானது தேவையில்லாததை சிந்தித்துக்கிட்டு இருக்கக்கூடாது. நான் சொல்வதை கேட்டுக்கோ. நான் சொல்லும் ஒன்றை கேட்கிறாயா? வெற்றி பெற்றவனுக்கு நீ கைதட்டும் போது அவன் காதுகளுக்கு கேட்காத உயரத்தில் இருப்பான். ஏன்னா அவனுடைய வெற்றி அவனை எங்கோ இழுத்து சென்றிருக்கும் இழுத்து சென்று கொண்டிருக்கும். நீ சொல்வதை கேட்க மாட்டான். ஆனால் தோல்வி பெற்றவனுக்கு, அந்த தோற்றவனுக்கு தோள் தட்டு. எப்போதும் அவன் நினைவில்தான் நீ இருப்பாய். கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. கண்டிப்பாக பின்னாளில் விருட்சம் போல் உனக்கு வெற்றி தேடி வரும். இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்த காரியங்கள் நிச்சயமாக கைகூடி வரப்போகிறது. உனக்கு நான் இருக்கும்போது ஏன் இந்த கலக்கம்? பயப்படக்கூடாது. எதிரிகள் இல்லை என்றால் உன் வாழ்க்கையே இல்லை. என்ன சாயி இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்காதே. எதிரிகள் இருந்தால்தான் நீ அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகன்று செல்வாய். கவலைப்படுவதன் மூலம் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் இந்த சாயின் மீது நம்பிக்கை வைப்பதன் மூலம் எதுவும் மாறும். உனக்கு நம்பிக்கை இருக்கிறது தானே? எதுவுமே சாத்தியம்தான். நான் இருக்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்வதற்கு ஒருத்தர் கூட இருக்கும் பட்சத்தில் எனக்கு ஒருவர் இருக்கிறார். அப்படி யாரை சொல்வாய்? என் அப்பா சாயி இருக்கிறார் என்று சொல்வாய் அல்லவா? அங்குதான் உன் நம்பிக்கை தெரிகிறது. இருப்பவனிடம் எதிர்பார்க்காதே. யாரும் யாருக்கும் கொடுத்து இங்கே நிறைய போவதில்லை. யாரும் இல்லை என்றும் வருத்தப்படக்கூடாது. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வருவார்கள், போலியானவர் விலகுவார்கள், அவ்வளவுதான். உனக்கு நான் இருக்கும்போது மற்றவர்களை பற்றி கவலை கொள்ளாதே என்று உனக்கு நான் பலமுறை சொல்லிவிட்டேன். நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். உன்னை யாரும் தூக்கி போட்டால் துவண்டு விடக்கூடாது, ஒதுக்கி வைத்தால் ஒடுங்கி விடக்கூடாது. அப்போ உன் மனதில் என்ன தோன்றணும்? உனக்கான நாள் ஒன்று அமையும் என்பதைத்தான் சொல்ல வருகிறேன். உன் கவலையை நீ மாற்றாவிட்டால் வேலை வெட்டியை விட்டு உன்னை மாற்ற யார் வருவார்கள்? யாரும் வரமாட்டார்கள். நீ கீழே விழுவதை பார்த்து கைதட்டத்தான் உன்னை சுற்றி ஓடி வருவார்கள். எங்கிருந்து வருவார்கள் என்று உனக்கே தெரியாது.
இப்போது சொல்கிறேன், மெதுவாக நடந்தாலும் பரவாயில்லை, ஆனால் ஒருபோதும் பின்வாங்காதே. நீ பிறருக்கு ஒன்றுமில்லாத விஷயத்திற்கு செய்யும் சித்திரவதை உனது பிள்ளைகளுக்கு நே சேர்த்து வைக்கும் பாவம் பாவமாக மாறிவிடும். வேண்டாமே. கீழே கீழே விழுந்தாலும் பரவாயில்லை, எழுந்து கொண்டே இரு. காரணமே இல்லை என்றாலும் கோவப்படாதே. காரணம் எதுவாக இருந்தாலும் கோவப்படாதே. சத்தமாக கூட பேசாதே. மனதை அமைதிப்படுத்திக்கோ. யோசித்து முடிவெடு. ஒன்றுக்கு இரண்டாக யோசித்து முடிவெடு. உன் மனதை அமைதியாக வைத்திருந்தால் மட்டுமே உனக்கு நிச்சயமாக மகிழ்ச்சி கிடைக்கும். உன்னை விட்டு யார் போனாலும் போகட்டும், அவர்கள் உன் அருமை தெரியாதவர்கள். உன் அருமை தெரிந்தவன் நான் உன்னோடு இருக்கும்போது ஏன் பதைபதைக்கிறது? தூக்கி எறிந்து விட்டார்கள் என்று அழுகிறாய். அவர்கள் தூக்கி எறிந்து விட்டார்கள் என்றால் ஏன் கண் கலங்குகிறாய்? அவர்களுக்கு நிச்சயமாக தெரியாது என் பக்தனை கைதூக்கிவிட நான் இருக்கிறேன் என்று. அவர்களிடம் எதிர்த்து நின்று சொல்லிப்பார். பயப்படுவார்கள், நடுங்குவார்கள், உனக்கு நல்லது மட்டும் செய்வார்கள். செய்துதான் பாரேன். கோவில் குளத்தில் விழும் மழை தீர்த்தம் குட்டையில் விழும் மழை அசுத்தம். அதுதான் வாழ்க்கை. மறந்து விடாதே. மறுபக்கமும் உனக்கு வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. உன் சாயி என்ன சொல்ல வருகிறேன் என்றால், சேரும் இடத்தில் போய் சேர், சேராத இடத்தில் சேராதே. சில வாய்ப்புகள் மட்டும்தான் உனக்கு வாழ்க்கையை தரும். வாழ்க்கை வாய்ப்புகளை எப்போதும் நழுவ விடக்கூடாது. அதுபோல் உன் வாழ்க்கையும் தான். வாழ்க்கையில் நடப்பதை உன்னால் மாற்ற முடியுமா? முடியாது. ஆனால் நீ நினைப்பதை மாற்றிக்கொள்ளலாம். நடக்காது என்று தெரியும் போது நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. இன்று இரவு தூங்கும் முன் நான் சொல்வதை பதினோரு முறை சொல்லிவிட்டு தூங்கு. நிச்சயம் உனக்கு திடீர் திருப்பம் கிடைக்கும். ஓம் சாய் ரக்ஷ சரணம் தேவா என்று பதினோரு முறை சொல். ஓம் சாய் ரக்ஷ சரணம் தேவா என்று பதினோரு முறை சொல். நாளை நிச்சயம் என் பிள்ளைக்கு திடீர் திருப்பம் காத்து கொண்டிருக்கிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.